இந்த மாற்றங்களை வரவேற்கிறோம் ஆனால் எட்டு ஆண்டுகள் அழித்து தங்களுடைய தவறை உணர்ந்த அரசை நான் பாராட்டுகிறேன் எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழில் இந்த சட்டத்தை அமல்படுத்திய போதே இது தவறு இதை போன்ற பல்வேறு வரி விகிதங்களை வைக்காதீர்கள் என்று அறிவுறுத்தினோம் அப்ப தலைமை பொருளாதார ஆலோசகர் திரு அரவிந்த் சுப்பிரமணியம் அவர்களும் இது தவறு என்று அறிவுறுத்தல் ஆனால் அன்று பிரதமரோ நிதியமைச்சரோ மற்ற அமைச்சர்களோ நாங்கள் சொன்னதை கேட்கவில்லை பலமுறை முறை நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறோம் பல கட்டுரைகளை எழுதியிருக்கிறேன் பல தலைவர்கள் பொருளாதார நிபுணர்கள் இது தவறு இதை திருத்த வேண்டும் என்று சொன்னார்கள் இப்பொழுதாவது அவர்களுக்கு இதை உணர்ந்து தவறுகளை திருத்தியதற்காக நான் நன்றி சொல்கிறேன் எட்டு ஆண்டுகள் நடுத்தர மக்களை ஏழை மக்களை கசக்கி புரிந்தார் இப்போ பன்னிரெண்டு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட்டை ஐந்து சதவீதமாக குவைத்திருக்கிறோம் என்று சொல்கிறார் ஆனால் இத்தனை ஆண்டுகளாக பனிரெண்டு சதவீதம் பதினெட்டு சதவீதம் அதே மக்கள் தானே கண்டார்கள் இன்று ஐந்து சதவீதம் பொருத்தம் என்றால் ஏன் போன வருஷம் பொருந்தாது மூணு வருஷத்துக்கு முன்னாடி பொருந்தாது அவர்களை கசைத்து அவர்களுடைய அவர்களோட பணத்தை எல்லாம் வரியாக வசூலித்து இப்பொழுதாவது அவர்களுக்கு மனம் திருந்தி அறிவு தெளிந்து இந்த வரி விகிதங்களை குறைத்திருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களை பாராட்டுகிறார்